Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம நவராத்திரி ஸ்பெஷலில் இரண்டாம் நாள் வராகி அம்மனுக்கு படைக்கக்கூடிய தயிர் சாதம் பார்க்க போகிறோம். ஈவினிங் செய்யக்கூடிய சுண்டல் பார்க்க போகிறோம். இந்த தயிர் சாதம் கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கும் பொழுது எந்த ஸ்டைலில் செய்வாங்களோ அதே ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். டீட்டெயிலாக இருக்கும் இந்த வீடியோ. அதே போல் ஈவினிங் திங்கக்கிழமை என்ன சுண்டல் செய்யலாம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பக்காவாக சொல்லியிருக்கேங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தயிர் சாதம் செய்யறதுக்கு முதல்ல அரிசியை சாதமாக நம்ம வடிக்க போகிறோம். அதனால் சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இதில் நான் 1.5 ஆழாக்கு அளவுள்ள பொன்னி பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து சேர்க்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோவில் பிரசாதம் அப்படின்னாலே பச்சரிசி மட்டும்தான் சேர்ப்பாங்க. பச்சரிசியில் தான் செய்யணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். சாமிக்கு நைவேத்தியமாக படைக்கிற அரிசி பச்சரிசியாக தான் இருக்கும். இதில் சேர்த்துட்டு இந்த அரிசிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா நமக்கு குழைவாக வேகணும், அதாவது நல்லா சாஃப்டாக வேகணும். ரொம்ப குழஞ்சி போயிடக்கூடாது, ரொம்ப தனித்தனியாகவும் இருக்கக்கூடாது, புளி சாதத்துக்கு வடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அரிசி நல்லா சாஃப்டாக வேகணும். இது போல் வடித்து செய்யும் பொழுது தான் அதனோட ஒரிஜினல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். 1.5 ஆழாக்கு அரிசினா 300 கிராம் அளவு வெயிட் இருக்கும். நீங்கள் பொன்னி பச்சரிசியில் தான் செய்யணுன்றது கிடையாது. உங்ககிட்ட இருக்க எந்த பச்சரிசியில் வேணாலுமே செய்யலாம். ஆனால் அந்த அரிசியை இது போல் நல்லா சாஃப்டாக வேக வச்சு வடித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த சாதத்தை மசிச்சு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள் எந்த அளவு அப்படியே சாஃப்டாக மசியுது. இது போல் நல்லா வெந்த பிறகு இதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. சூட்டோடையே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வடித்த உடனே பார்த்திங்கன்னா இது போல் நமக்கு சாதம் இருக்கும். உதிரு உதிராக இருக்கக்கூடாது. சாதம் மசிச்சா மசியணும். ஏன்னா கோவில் பிரசாதம்னும் போது தயிர் சாதம் நல்லா குழைவாக தான் தருவாங்க. நீங்கள் வீட்டில் செய்யும்பொழுது எனக்கு குழைவாக சாப்பிட்டா பிடிக்காது அப்படிங்கிறவங்க வேணால் கொஞ்சம் இந்த அரிசியை முன்னாடியே வடிச்சுக்கோங்க. ரொம்ப குழைவாக சிலர் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் இப்போது இதில் சூடு இருக்கும் பொழுதே 1 டீஸ்பூன் அளவுள்ள வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் பார்த்திங்கன்னா சில வெண்ணெய் நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும், சில வெண்ணெய் கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இது போல் வெள்ளை கலராக இருக்க வெண்ணெய் வாங்கி சேர்த்துக்கோங்க.
இந்த வெண்ணெய் சேர்க்கும் பொழுது தான் தயிர் சாதம் நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும். சாதத்திலேயே ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு வடித்தோம். இப்போ தேவையான அளவு தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சாதம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இதில் நான் 200 ml அளவுள்ள காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்கிறேன். தயிர் சாதம்னு சொல்வோம், ஆனால் அந்த தயிர் சாதத்தில் நிறைய அளவு பால் தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பால் நிறைய சேர்த்து கலக்கும் பொழுது சீக்கிரமாகவே புளிச்சிடாது. பக்தர்கள் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் வந்து வாங்குறாங்கன்னா அவங்க வந்து வாங்குற வரைக்கும் இதில் புளிப்புத்தன்மை அதிகமாகக்கூடாது அப்படிங்கிறதுனால நிறைய பால் போட்டு செய்வாங்க. நீங்கள் பால் நமக்கு இவ்வளவு வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக தயிரே கூட சேர்த்துக்கலாம். பால் ஆனால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதில் கலந்து விடணும். கலந்து விடும்பொழுது சாதத்தை மசிச்சா மாதிரியே கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், சிலருக்கு சாதம் குழைவாக இருந்தால் பிடிக்காது. கோவிலில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தருவாங்க, அதை வாங்கி சாப்பிட்ருவாங்க. வீட்டில் நம்ம செய்யும்பொழுது கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்க சாதம் கொஞ்சம் குழையாமல் இந்த பாலோடு சேர்த்து நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பால் விட்டு கலந்த பிறகு சாதம் எப்படி இருக்குன்னு. பாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கூடுதலாக கூட தேவைப்படும். அதனால் பால் கொஞ்சம் எக்ஸஸாகவே காய வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இதில் தயிர் சேர்க்கிறோம். தயிரும் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்புலாம் ஏறாமல் புது தயிராக இருக்கட்டும். இந்த தயிரோட அளவு ஒரு 50 mlலேருந்து 75 ml வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கரெக்டான அளவு நம்ம எப்படி எம்எல்லாம் வீட்டில் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் சாம்பார் கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சாம்பார் கரண்டியில் 1.5 கரண்டி அளவுள்ள தயிரை இதில் சேர்த்துருங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த சாதத்தில் தண்ணி சேர்த்தே நம்ம கலக்கக்கூடாது. உங்களுக்கு இறுக்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த சுவை நமக்கு கிடைக்கும். வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போதே பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்த உடனே ஓரளவு சூடு ஆற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்து கலந்தால் இது போல் நமக்கு கிடைக்கும். இது போல் இலகலாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். இது ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். கூடுதலாக கூட பால் நமக்கு தேவைப்படும். சப்போஸ் இது இறுகிடுச்சு நம்ம சர்வ் பண்ணுறதுக்குள்ளே அப்படின்னா நீங்கள் பால் கொஞ்சம் சேர்த்து அந்த சமயத்துக்கு கலந்துக்கலாம். அதில் எந்த தவறுமே இல்லை. அதனால தான் காய்ச்சின பால் எக்ஸஸாகவே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. தாளிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அது பயன்படுத்திக்கோங்க. நான் இன்றைக்கி 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடல் எண்ணெய் சேர்க்கிறேன். கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது போல் எண்ணெய்களில் தாளிச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகோடவே நான் 2 சீரகம் சேர்த்து வச்சுருந்தேன், அதை தாளிச்சிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அதில் சேர்த்த சீரகம் கொஞ்சமாக தான் இருந்தது, அதனால் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தனியாக இதில் சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த பருப்பெல்லாம் நம்ம வறுக்கணும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கணும். இந்த தயிர் சாதம் பொறுத்த வரைக்கும் அவசியம் பெருங்காயத்தூள் சேர்த்தே ஆகணுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க.
இதில் 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. மிளகாய் மீடியம் சைஸில் 2 இருந்துச்சு, அதை மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அந்த சூடே நமக்கு போதும். கருவேப்பிலை இலைகளை நல்லா ஒரு 2 இனுக்கு உருவி அதையும் இதில் எடுத்து சேர்த்துட்டு கலந்து விட்டுடுங்க. இந்த தாளிப்பில் சேர்க்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் ரொம்ப பொரிஞ்சு கலர் மாறக்கூடாது. இதே போல் க்ரீன் கலர்லேயே நமக்கு இருக்கணும். இன்னும் கேட்டால் சில கோவில்களில் பச்சை மிளகாய் இஞ்சை அப்படியே பச்சையாகவே அதில் சேர்ப்பாங்க. அந்த சூட்லேயே அதனோட சாரெல்லாம் இறங்கும் அப்படிங்கிறதுனால நான் இப்போ அந்த பேனில் இருக்க சூடே போதும் அப்படிங்கிறதுனால இது போல் தாளிப்பு ரெடி பண்ணேன். இந்த தாளிப்பு எடுத்து சாதத்தில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட போகிறோம். இந்த தாளிப்பு சாதத்தில் நல்லா ஃபுல்லாக கலந்து வரணும். இந்த தாளிப்போட வாசனை, அந்த இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே சாதத்தில் எல்லா பக்கமுமே நல்லா கலந்து வரணும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இதை இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதில் ஒரு கைப்பிடி அளவுள்ள மாதுளையை இது போல் முத்துக்களாக பிரித்து அதை எடுத்து சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொத்தமல்லி இலைகளையும் மாதுளம்பழம் முத்துக்களையும் சாதம் நல்லா முக்கால்வாசி ஆறின பிறகு சேருங்க. இல்லைனா இந்த மாதுளம்பழம் சாதத்தில் இருக்க சூட்லேயே நல்லா வேக ஆரம்பிச்சிரும். அப்போ நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. சாப்பிடும் பொழுதும் பழம் நல்லா வெந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். அந்த க்ரன்ச்சியாக நமக்கு கிடைக்காது. அதனால இது போல் சாதம் நல்லா ஒரு 80%க்கு மேலே ஆறின பிறகு இதை சேர்த்து கலந்துட்டு நீங்கள் பிரசாதமாக படைக்கிறதா இருந்தாலும் சாமிக்கு படைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கட்டி கொடுக்கலாங்க. இந்த தயிர் சாதம் பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்தில் வச்சு படைப்போம் இல்லைங்களா, அதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் வேறு எந்த ஃபெஸ்டிவல்ஸ்க்கு சாமிக்கு பிரசாதமாக இதை படைக்கணும்னு நினச்சாலுமே படைச்சிக்கலாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த சாதத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. திங்கக்கிழமை சந்திர பகவானுக்கு உகந்த நாள். அதனால அன்னைக்கு வெள்ளை பட்டாணியை பயன்படுத்தி சுண்டல் செஞ்சு பிரசாதமாக எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த சுண்டலை பிளைனாக செய்யாமல் இது போல் பீச் ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுத்தா வீட்டுக்கு வர சின்ன பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுண்டல் செய்யறதுக்கு ஒரு ப்ரெஷர் பேனில் 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. அதில் 1/4 கிலோ அளவுள்ள வெள்ளை பட்டாணி 8 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த வெள்ளை பட்டாணியை இதில் சேர்த்துட்டு இதற்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் 2 சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து செய்யும் பொழுது இந்த சுண்டல் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மஞ்சள் தூள் இல்லாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நல்லா கொதிச்சு வருது. ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கொதிச்சு வரும்பொழுது ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க.
உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் தேவைப்படும். அதே போல் பட்டாணி புதுசாக பழசா அப்படிங்கிறத வச்சு தான் நிறைய விசிலாக இல்லை குறைவான விசிலாங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியும். நான் இன்றைக்கி 5 விசில் கொடுத்து ஆஃப் பண்ணியிருக்கேன். ரொம்ப புது பட்டாணியாக இருந்தால் 3 விசிலில் கூட வெந்துடும். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெஷர்லாம் போயிடுச்சாங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் நம்ம. இப்போ பட்டாணியை எடுத்து அழுத்தி பார்க்கும்பொழுது சாஃப்டாக அழுந்தணும். இது போல் உதிர் உதிராக இருக்கணும், ஆனால் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்தளவு வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூடுதலாக ஒரு விசில் கொடுத்துட்டிங்கன்னா பட்டாணி ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக பட்டாணி வெந்து வந்திருக்கு. இப்போது தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து இந்த வெந்த பட்டாணியை வச்சுக்கிறோம். இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வடிகட்டியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெயோட அளவு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். அதனால் எண்ணெய் சூடேறின பிறகு கடுகு சேருங்க. அப்போ தான் இது போல் கடுகு நமக்கு நல்லா வெடித்து பொரிஞ்சு வரும். கடுகு நல்லா பொரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் அடுத்த பொருள் சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிடும் பொழுது கடுகுல அந்த கசப்பு தன்மை நமக்கு தெரியும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். உளுந்தம்பருப்பு சேர்த்த உடனேயே 1/4 டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் தாளிச்சுக்கோங்க. சீரகமும் நல்லா பொரியணும். அதனால எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் ஒரு கோல்டன் கலரில் இது சேஞ்ச் ஆகி வரும். இந்த சமயத்தில் 3 பச்சை மிளகாய் மெல்லிசாக கட் பண்ணது அதையும் இதில் எடுத்து சேர்த்துடலாம். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. 2 இனுக்கு கருவேப்பிலையை உருவி பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டாணி வேக வைக்கும்போதே பெருங்காயத்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதா இருந்தால் கூட ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த சுண்டல், இதில் நமக்கு ஈரப்பசை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டவ்வை நீங்கள் ஆன்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பட்டாணியெல்லாம் சேர்த்தாச்சு. இதனுடைய தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சேர்த்த உப்பு இதுக்கு போதுமான அளவாக இருக்காது, தண்ணிலேயே கரைஞ்சி போயிடும். அதனால தூள் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவான அளவு தான் தூள் உப்பு சேர்த்தேன். நல்லா கலந்து விட்டாச்சு. லோ ஃப்ளேமில் தான் ஸ்டவ் இருக்குது. ஆனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே தான் இது இருக்கும். நல்லா நம்ம கலந்து கலந்து விட்டுட்டு இப்போது துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட அளவு நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்க்கிறேன். தேங்காய் துருவல் நம்ம வீட்டில் செய்யும்போது அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லா சுவையாக இருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதையும் இதில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும் பொழுது ஸ்டவ் சுவிட்ச் ஆனில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கடாயில் இருக்க சூட்லேயே கொத்தமல்லி நல்லா நமக்கு கொஞ்சம் சுருங்கி வரும். அதனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை கவனமாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்த உடனேயே 2 முறை நீங்கள் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். மாங்காய் சேர்க்கும் பொழுது ஸ்டவ் சுவிட்ச் ஆனில் இருக்கக்கூடாது. ஏன்னா மாங்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இருக்கணும். மாங்காய் வேகவே கூடாது. மாங்காய் சீசனாக இருந்ததுன்னா நல்லா நீங்கள் மாங்காயை இது போல் பொடி பொடியாக கட் பண்ணியோ இல்லை துருவியோ எடுத்து சேர்த்துக்கோங்க. பீச்சில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா சுண்டல் விற்கிறவங்க துருவி எடுத்துகிட்டு வந்தோம் அதில் சேர்த்து கலந்து கொடுப்பாங்க. ஆனால் மாங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா ரொம்ப புளிப்பாக இருக்க மாங்காவும் இருக்கக்கூடாது, இனிப்பாக இருக்க மாங்காவும் இருக்கக்கூடாது. செங்காயாக இருந்ததுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் பெங்களூரா, கிளிமூக்கு, ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த வெரைட்டியில் இருக்க மாங்காவாக இருந்ததுன்னா நம்மளோட சுண்டல் நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ நல்லா சூப்பராக சுட சுட பீச் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு pattani sundal ரெடி ஆயிடுச்சுங்க. மாங்காய்க்கு சொன்ன 3 பேருமே ஒரே ஒரு வெரைட்டிக்கு உண்டான மாங்காய் தாங்க. அந்த மாங்காய் சேர்த்து செய்யும்பொழுது கூடுதல் சுவை. இந்த சுண்டலை சுட சுட மழைக்காலங்கள்லையும் குளிர்காலங்கள்லையும் செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே அளவுகள்லாம் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.